ஆந்திராவுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய pawan kalyan அவர்கள் தற்பொழுது நடந்த ஒரு நிகழ்வுல ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பேசியிருக்கிறார். அவர் பேசினதுக்கான நோக்கம் என்ன, அதோட இன்னொரு பக்கம் என்ன, இதுல பிஜேபி அரசாங்கம் செய்யக்கூடிய அரசியல் என்ன, ஏன் தெலுங்கு மக்களை பிஜேபி அரசாங்கம் குறிவைக்குதா, இல்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிவைத்து பிஜேபி அரசாங்கம் செயல்படுதா, இது சார்ந்து நம்ம பேசுவோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆந்திராவுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய pawan kalyan அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பேசியிருக்கிறார். ஏன் அவர் பேசினார், அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பொழுது, இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய ஆட்சி தமிழ்நாட்டுல இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். அவங்க தமிழ்நாட்டுல காலடி எடுத்து வைக்கவே முடியும்னு சொல்லலாம். அதற்காகத்தான் pawan kalyan அவர்களை தமிழ்நாட்டில் இறக்குகிறார்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து pawan kalyan அவர்கள் பேசினது ஒரே அந்த கொள்கைக்கு வலு சேர்க்கிறது அப்படிங்கிற ஒரு அங்கமா இருந்தாலும் அதனுடைய பின்னணி என்னன்னா, பாஜக அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுல காலே ஊன முடியலைங்க. அதுதான் உண்மையான நிலைமை. எப்படியாவது தமிழ்நாட்டு மக்களை பாஜக அரசாங்கத்துக்கு ஓட்டு வாங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசியிருக்கிறாங்க. pawan kalyan அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி பேசியிருக்கிறாரு இல்லையா, அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற கொள்கைக்கு இவர் ஒரு அங்கமா இருக்கிறாரா இல்ல அதுல ஒரு வலு சேர்க்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இதுல பிஜேபி அரசாங்கம் செய்யக்கூடிய அரசியல் என்ன, ஒரு சமூகத்தையும் இல்ல தெலுங்கு பேசக்கூடிய ஒரு மொழியினரை பிஜேபி அரசாங்கம் குறிவைக்கிறதா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். தொடர்ந்து தமிழ்நாட்டுல பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டுல கால் ஊன முடியலன்னே சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு தெளிவா இருக்கிறாங்க. இப்பதான் ஒரு புது பொருளை கிளப்பியிருக்கிறாங்க. தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் சம்பந்தமே இல்லைன்னா கூட ஆந்திராவுல இருக்கக்கூடிய துணை முதல்வரை ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து சப்போர்ட்டா பாஜக அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டா வேற பேசியிருக்கிறார். இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா எல் முருகன் அவர்கள் இருந்தாரு, பாஜகவுடைய மாநில தலைவரா இருக்கும் பொழுது ஒரு யாத்திரை நடத்தினாங்க ஒரு யாத்திரை நடத்தினாங்க வேல் யாத்திரை அப்படிங்கிற பேர்ல ஒரு யாத்திரை நடத்தினாங்க. அடுத்து அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவரா இருக்கும் பொழுது என் மண் என் மக்கள் அப்படிங்கிற யாத்திரையெல்லாம் தொடர்ந்து நடத்தி தமிழ்நாட்டுல இடம் பிடிக்க பார்த்தாங்க பாஜக அரசாங்கம். ஆனா அது ஒருபோதும் நடக்கவே இல்லைன்னு தான் சொல்லலாம். பிஜேபி தொடர்ந்து தமிழ்நாட்டுல இடம் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டே வராங்க. பிஜேபிக்குள்ள இருக்கிறவங்களும் பிஜேபின்னே தெரியாத நபர்களும் இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது அந்த அந்த இதோடைய அங்கமாதான் தமிழ தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் ஆந்திராவுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய pawan kalyan அவர்கள் இதுல ஈடுபடுகிறாரா அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப பாஜக அரசாங்கம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒரு அரசியல்வாதியா ஒரு சினிமாவில இருக்கிறவங்களாம் அரசியலுக்கு வந்தா மக்கள் வந்து திடீர்னு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறத நினைச்சிட்டாங்க. அப்படிதான் ஏற்கனவே திராவிட கட்சிகள்லாம் ஆண்டுட்டு வந்தாங்க. எடுத்துக்காட்டா ஜெயலலிதாவும் ஒரு சினிமா துறையில இருந்து வந்தவங்க தான், கலைஞரும் சினிமா துறையில இருந்து வந்தவங்க தான். இப்ப ஆண்டுட்டு இருக்கிற முதல்வர் கூட ஒரு சின்ன சின்ன நாடகங்கள்ல நடிச்சு வந்தவர் தான். இதை ஒரு மையமா வைத்துக் கொண்டுதான் ஒரு அரசியல் செய்யணும்னா ஒரு சினிமா துறையிலிருந்து வந்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் ஆந்திராவில் இருக்கக்கூடிய துணை முதல்வரான pawan kalyan அவர்களை தமிழ்நாட்டுக்குள்ள இறக்க நினைக்கிறார்களா பாஜக. அது மட்டும் இல்லாம இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து pawan kalyan பேசுனது பாஜகவுக்கு வலு சேர்க்கிறதா இல்ல அவருடைய கட்சி வள அவரு ஒரு அவருக்கு ஒரு நோக்கம் இருக்குது என்னன்னா தென்னிந்தியா லெவல்ல ரீச் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு அவரு. அப்படிதான் அவர் நினைக்கிறாரு போல. ஆனா அது ஒருபோதும் நடக்காதுன்னு தான் சொல்லலாம். இப்ப மக்கள் வந்து தெளிவா இருக்கிறாங்க. ஏன்னா பாஜக அரசாங்கம் சினிமா துறையில இருக்கிறவங்க அரசியலுக்கு வந்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் வந்து அந்த மாதிரி கிடையாது. யார் பேசுறாங்க அப்படிங்கிறத மட்டும் அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க, எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறத உன்னிப்பா கவனிக்கக்கூடிய மக்களா தமிழ்நாட்டு மக்கள் விளங்கிட்டு இருக்கிறாங்க. அதன் ஆதரவாக தான் இப்ப விஜய் அவர்கள் கூட அரசியலுக்கு வராரு. முதல்வர் கனவோ முதல்வர் கனவோட விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தாலுமே அவருக்கு கூட்டங்கள் பல கூடுதுன்னு சொல்லலாம். ஆனால் அது ஓட்டா போகுதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சினிமாவுல இருக்கிறவங்க அரசியலுக்கு வந்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் ஒருபோதும் நடக்காது. அதற்காக தான் இந்த விஷயத்தை முன் எடுத்திருக்கிறார்களா? ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஏற்கனவே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நடிகை நடிகை நடிகர்கள் பிஜேபி சேர்ந்தவங்களா இருந்தாங்க. ஏன் ராதிகாவாகட்டும் மற்ற ராதிகா மாதிரியான மற்ற நடிகர்கள்லாம் பிஜேபிக்கு ஆதரவா இருந்தாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்களை வச்சே பிஜேபியோட அரசாங்கம் ஒரு இது செய்ய முடியல. இப்ப மத்த மாநிலங்களுக்கு இடையான ஒரு pawan kalyan மாதிரி பெரிய ஆக்டர் கூட்டிட்டு வந்து இங்க அரசியல் செய்ய பாக்குறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல சுமார் ஒரு நாற்பது லட்சம் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பாஜக அரசாங்கம் தொடர்ந்து ஒரு சமூகத்தையோ இல்ல மொழியோ தான் குறி வைக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய ஓட்டு பிஜேபிக்கு உழுவணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து இப்போ ஒரு பெரிய நடிகர் இருக்கிறாங்க, அவர் தெலுங்கு சமுதாயத்தை பிரதிநிதி பிரதிநிதித்துவம் படுத்தி பேசுறாரு அப்படிங்கிற பொழுது மக்கள் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இந்த பாஜக அரசாங்கம் இப்ப பவன் கல்யாணை கூட்டிட்டு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவா பேசுற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா எப்பேற்பட்ட எத்தனை pawan kalyan அவர்கள் வந்தாலும் மக்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு ஓட்டு போடக்கூடிய ஒரு நம்பிக்கையும் வாக்களிக்கக்கூடிய நம்பிக்கை இருக்குது. அதை அதை தொடர்ந்து தான் மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. சரியா? இப்படி நம்ம பார்க்கின்ற பொழுது எதிர்காலத்துல பவன் கல்யாண முன்னிலை வச்சு தமிழ்நாட்டுல பாஜக அரசாங்கம் செய்யுமா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, அப்படி எதிர்காலத்துல ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்களுடைய ஓட்டுகளை வாங்கறதுக்காக இப்படி பாஜக அரசாங்கம் செய்தாலுமே மக்கள் வந்து உன்னிப்பா கவனிச்சா அவங்க வாக்களிக்கலாம், வாக்களிப்பாங்கன்னு சொல்லலாம். இப்ப அண்ணாமலையே இருந்தாரு, அண்ணாமலைக்கு ஆதரவா பல தமிழ்நாட்டு மக்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் இறங்குனது இப்ப அவர் எங்க போனாருன்னே தெரியல. அதே மாதிரிதான் பவன் கல்யாணும் அப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப pawan kalyan அவர்கள் பேசுனது வந்து ஒரு கள அரசியல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதோ போற போக்குல செய்தியாளர்களை சந்தி செய்தியாளர்களை சந்தித்து விட்டு ஏதோ போற போக்குல ஒரு மேம்போக்கான அரசியலை பேசிட்டு போயிருக்கிறாருன்னு தான் சொல்லலாம். இப்ப நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எம்ஜிஆரை கலைஞரோட ஒப்பிட்டாரு, எம்ஜிஆரை விஜயோட ஒப்பிட்டாரு, இப்ப எம்ஜிஆரை பவன் கல்யாணோட ஒப்பிடுறாங்க. ஏன் அப்படி ஒப்பிடுறாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க இப்ப தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு, அப்ப பாஜக தன்னிச்சையா தான் போட்டிட்டாங்க. ஒரு அந்த அளவுக்கு பெரும்பான்மை வாக்கு பெறல. ஏன்னா பாஜக வந்து பாமர மக்களுக்கான முகத்தை, பாமர மக்களுக்கு பாஜகவுடைய முகங்கள் தெரியலன்னு தான் சொல்லலாம். ஏன்னா பாஜகவுல இருக்கக்கூடியவர்கள் அந்த அளவுக்கு வெளியே தெரியவில்லை. அதற்காக ஒரு பிரபலமான ஒரு பிரபலமான நடிகரோ நடிகையோ வெளியில காட்டணும்னாதான் காட்டினாதான் மக்கள் வந்து இவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற பேர்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து எடுத்துட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரன் அவர்கள் எம்ஜிஆரை ஏன் நிலைப்படுத்துறாருன்னா, எம்ஜிஆருக்கு ஆதரவா நாங்க பாஜக அரசாங்கம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஐம்பது அறுபது வயது கடந்தவர்கள் எல்லாமே தீவிர எம்ஜிஆர் ரசிகர்களா இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது எம்ஜிஆர் ஓட்டு அவங்க தன்னிச்சையா இருந்தாலும் சரி, கூட்டணி வச்சாலுமே சரி, இருபது பர்சன்ட் கண்டிப்பா ஐம்பது அறுபது வயது ஆனவர்கள் எம்ஜிஆருக்கான விசுவாசத்துக்காக இருபது பர்சன்ட் ஓட்டு போயிடுது. அந்த ஓட்டை பாஜக அரசாங்கம் பறிக்க நினைக்கிறதுனாலதான் எம்ஜிஆருக்கு ஆதரவா இருக்கிறோம் அப்படின்னு இது மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்படி முன்வைக்கிறதுனால எம்ஜிஆருக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர்கள் இருபது பர்சன்ட் ஓட்டை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அதிமுகவுடைய கூட்டணி வச்சதாகவும் பேசப்படுறாங்க. எம்ஜிஆர்ல தொடர்ந்து ஜெயலலிதாவுக்கு வந்து இப்ப பழனிசாமியில நிக்குது. இப்ப எம்ஜிஆருக்கு விழக்கூடிய ஓட்டுக்கெல்லாம் அதிமுகவுக்கு நிச்சயமா விழுவும். அந்த ஓட்டை பறிக்கிறதுக்காக கூட்டணி வைத்ததாகவும் பேசப்படுறாங்க. ஆனா இது பின்னாடி என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடியார் அவர்கள் ஊழல் செய்தது மறைக்காக தான் பாஜகவோடு போய் கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்கன்னு ஒரு சிலரால் பார்க்கப்படுது. இப்படி ஒரு மொழி ஒரு மொழி பேச பாஜகவுடைய நோக்கம் என்னன்னா ஒட்டு மொத்தத்தையும் ஆளணும் அப்படிங்கிற நோக்கமா இல்லாம ஒரு மொழி பேசக்கூடிய ஓட் பேங்க் நமக்கு உழுவணும், ஒரு சமுதாயத்துடைய ஓட் பேங்க் நமக்கு உழுவணும், இப்படி ஒவ்வொரு கட்டமா ஒவ்வொரு ஓட் பேங்கா அப்படியே கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய அளவுல ஆளணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த தமிழ்நாடு வந்து தொடர்ந்து திராவிட கட்சிகளால் ஆண்டுட்டு வரக்கூடிய நாடு. இதுல திராவிட கட்சிகளை தவிர வேறு எந்த வேறு எந்த கட்சிகளும் ஆள முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதுக்கு முன்னாடி கேரளாவுடைய அரசியலை பார்த்தோம்னா ஒரு இரண்டு வலதுசாரி கட்சிகளை ஆதரவு ஆஹ் எதிர்க்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா பிஜேபி அப்படிங்கிறது வலதுசாரிய பின்பற்றக்கூடியவங்க. இப்ப வலதுசாரி கட்சிவங்களை எதிர்க்கக்கூடியவங்களா இருக்கும் பொழுது இவங்க பிஜேபி வந்து வலதுசாரி வந்து திணிக்கிறதுனால அங்க ஏதோ ஏதோ வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான நிலைமை நிச்சயமா ஏற்படாது. இப்ப என்னன்னா அடுத்து அஹ் இந்த பாஜக அரசாங்கம் தொடர்ந்து டிஎம்கேவே குறை சொல்லிட்டு வராங்க. விஜய் அவர்களை ஏன் அவங்க பேசல அப்படின்னா, விஜய் அவர்களும் ஒரு கலைத்துறையிலிருந்து வந்திருக்கிறாரு. கலைத்துறைக்கான ஓட்டை அவங்க பறிக்க நினைக்கிறதுனால ஏதோ விளையாட்டெல்லாம் ஒப்புக்கு சப்பானா வச்சிருப்பாங்களா அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க, இல்லைன்னா இவரு அந்த மாதிரி பாஜக வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு சிலரால தொடர்ந்து பேசப்படுது. இப்ப விஜய் அவர்கள் என்ன சொன்னாரு, பாஜகவுக்கும் நான் கூட்டணி சேர மாட்டேன், டிஎம்கே கூடவும் கூட்டணி சேர மாட்டேன், ஆனா அதிமுக அதிமுக மற்ற கட்சிகள்லாம் கூட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குதுன்னு ஒரு சிலரால சொல்றாங்க. அது வாய்ப்பு இருக்குதான்னு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்படி பாஜக நினைக்கக்கூடியது என்னன்னா, ஒரு கலைத்துறையினரை சேர்ந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களையோ, ஒரு மொழி பேசக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவங்களோ, இல்ல ஒவ்வொரு ஒவ்வொரு சமுதாயத்தோடைய ஓட் பேங்கை பறிக்க நினைக்கிறாங்க. அதனாலதான் நல்ல ஒரு கச்சிதமான ஒரு காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க. அந்த காய் எப்படி நகரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதனுடைய தீர்வு எப்படி வரணும் வரும் அப்படிங்கிறத நம்ம எந்த மாதிரியான காய் நகர்த்தினாலும் அதற்கான தீர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள். இது போன்ற அரசியல் களத்தை நீங்கள் சந்திக்க நினைத்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.